அம்மா, எனக்கு அப்பாவுக்கும் டீ போட போறேன்.
ஏம்மா? போடு.
நான் ஓம டீ போட்டுக்கிறேன்.
ஆ.
அப்பாவுக்கு வந்து மல்லி காப்பி வேணுமாமா. உங்களுக்கு என்ன போடுறது?
எனக்கு அஸ்கா போட்டு கொண்டுக்கிட்டு வாம்மா.
ஆ. அஸ்கா போட்டு?
மல்லி போட்டு கொண்டுக்கிட்டு வா.
அஸ்கா போட்டு மல்லி காப்பி போட்டு வர்றதா?
ஆ. இல்லை, எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே அந்த காப்பி போட்டு நீ ஓம டீ போட்டுக்கோ.
அப்படியா?
ஆ.
அம்மா, மல்லி போட்டு காப்பி போட தெரியும், டீ தூள் போட்டு காப்பி போட தெரியும், ஓம டீயும் போட தெரியும்.
ஆ.
புதுசா அஸ்கா டீன்னு சொல்றீங்களே, அஸ்கா டீன்னு இது வரைக்கும் கேள்வி. குஸ்கா வேணா தெரியும், அது நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்டா இருக்கும். அஸ்கா டீ இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லையே, புதுசா இருக்குது.
அஸ்கா டீ நீ கேட்டதே இல்லை.
ஆஹா.
அஸ்காவே என்ன தெரியாது உனக்கு?
அஸ்கா தெரியாது ஏம்மா. ஒரு டீ தூளுக்கு ஒரு கொய்யா இலை கூட போட்டு டீ போடுவாங்க. புதுசா என்னமோ அஸ்கா அப்படிங்கிறீங்க.
அப்படியே கொஞ்சம் ஓமவல்லி தழை போட்டு அஸ்கா போட்டு கொண்டுக்கிட்டு வா.
ஓமாவல்லி தலையெல்லாம் இருக்குது, அதையெல்லாம் போடுறேன்.
ஆ. ஆ.
அஸ்காங்கிறது என்னது?
அஸ்கா போட்டு கொண்டுக்கிட்டு வானா என்னது என்னதுன்னு என்னையவே வந்து கேட்டேன் அப்படியே.
அட தெரிஞ்சா நேரம் போட்டிருப்பேன்ல. உங்களோட பெரிய ரோதனையா போச்சு. ஒரு டீ குடிக்கிறனா குடிங்க, இல்லைன்னா கம்முன்னு இருங்க. எங்களுக்கு தெரிஞ்ச டீயை போடுற. புதுசா அஸ்காங்கிறது நான் எங்க போய் கண்டுபிடிச்சிட்டு வர்றது புதுசா?
உனக்கு தெரியாத அஸ்காவுனா? இப்போ நான் வந்து அஸ்காவை எடுத்துக்கிட்டேன்னா?
இதே பொழப்பா போச்சு உங்களுக்கு.
எனக்கு எனக்கு பொழப்பு இல்லைன்னு இந்த பொழப்பு தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா.
வேறு பொழப்பு எனக்கு என்ன இருக்குது?
சரி, அப்ப அதுக்கு நீங்களே போட்டுறாமல்ல.
அது நீ எங்கே சுற்றி எங்கே வருவேன்னு எனக்கு நல்லா தெரியுமா? நீ அதுக்கு தான் இருக்கிற, பின்ன வேற எதுக்கு இருக்கிற?
அப்பா
நீ அதுக்கு தான் இருக்கிற.
சரி, அப்ப நாங்க போடுற டீயை நீங்களே குடிச்சுக்கிறீங்களா?
இவளை எதுக்கு சும்மா வர்றது? இந்த கொடுத்துட்டா போட்டு கொண்டாந்தானே நம்ம அப்படி சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்கலாம தான் நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற.
ஏம்மா, இப்ப நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நான் டீ போட்டு கொண்டுட்டு வரேன் தான் உங்களை வந்து கேட்டேன். இல்லாத எங்கேயோ இருக்கிற டீயை கொண்டு வந்து போட்டு கொடுன்னா நான் எப்படி கொண்டு வர முடியும்?
இப்போ நான் வந்து எடுத்தேன்னா நீ என்ன செய்வ?
நான் என்ன செய்வேன்? அது எப்படி?
கம்மனு உட்காந்துக்குவே, நீ டீ போட்டு கொண்டாப்பிய, அவ்வளோதானே? இப்போ நான் வந்து அஸ்கா எடுக்கட்டுமா?
எடுங்க எடுங்க வாங்க.
அட கடவுளே கடவுளே, நான் என்னதான் பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. இங்கே வா. இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்னன்னு கேட்டேன்.
அது சக்கரை.
இது எங்க கொக்கரை? இதுக்கு பேர் அஸ்கா.
ஏம்மா இது வெள்ளை சக்கரைமா. நாங்க நாட்டு சக்கரைன்னு சொல்றோம்ல, அது பிரவுன் கலரா இருக்கும். இது வெள்ளை சக்கரை.
ஆ.
புதுசா அஸ்கா புஸ்கான்னு சொல்லி என்னமோ கதை விடுறீங்க.
எங்கள் மாமியார்லாம் இதை அஸ்கான்னு தான் சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமாம்.
சரி, அப்ப நீங்க உங்க மாமியார போய் கேட்கணும் அஸ்கா டீ போடுன்னு. என்கிட்ட வந்து கேட்டா எனக்கு தெரியுமா? உங்க மாமியார் பிறந்தப்ப நான் பிறந்தனா?
அப்படியா? ஆ.
ஆ.
அப்போ எங்கள் மாமியார் போய் கேட்டு வந்தீங்கன்னா அஸ்கா டீ போட்டு கொண்டாருவேன்.
ஆ.
மாமியார் போய் கேட்டு வாங்க, ஒரு சாமாத்தியம் உனக்கு எவ்வளோ வேறு ஒன்றும் இருக்காது. மாமியார் போய் கேட்டு வர, மாமியார் போய் கேட்டு வா. அஸ்கா டீ போட்டுக்கிட்டு வானா எத்தனை விமண்டவாதம் பேசுகிற நீ? ஆ?
உங்களுக்கு போய் டீ போட வந்த பாருங்க. இந்தாங்க இந்தாங்க, நீங்களே போடுங்க.
போட்டா நல்லா நான் சப்பி சப்பி குடிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆளை பாரு ஆளை.
இனிமே டீ கனவுல கூட நினைச்சிடாதீங்க.
உங்கள்கிட்ட வந்து நான் டீ கேட்பேனா?